பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 183. பக்கவாதத்தை வெல்வது எப்படி? ஸோ ஒரு பக்கவாதம் இல்லாத ஒரு சமுதாயம் எப்படி உருவாகணும், ஒரு பக்கவாதம் உள்ளவங்க அதிலிருந்து எப்படி வரணும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் பக்கவாதம் உள்ள ஒருத்தங்க கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு பிளான் பண்ணுங்க. நல்லா இருக்கிறவங்க சுகரு, ப்ரெஷரு இந்த மாதிரி எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்த்து நல்லா பார்த்துக்கோங்க. டெய்லி நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஒருத்தவங்களுக்கு stroke வந்துருச்சு, ஏன் நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொல்லி யோசித்து ஒரு பேப்பரில் நல்லா எழுதி வச்சுக்கோங்க. என்ன பண்ணால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதை நான் நல்லா சொல்லியிருக்கேன். அதெல்லாம் பழைய வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருத்தவங்க stroke லேருந்து வெளியில் வரணும்னா 3 விஷயம் கரெக்டாக பண்ணணும். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், அதுக்கப்புறம் physiotherapy எக்ஸசைஸ், அதுக்கப்புறம் டாக்டரோட மெடிக்கேஷன். இதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். எங்கேயுமே விட்டுறக்கூடாது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கோங்க, நான் நிறைய ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு மட்டும் கிடைக்கலன்னு நினைப்பாங்க. உங்களை மாதிரியே ஒருத்தர் stroke ல இருந்திருக்காரு, எப்படி ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறத பாருங்கள். அவங்கள்ட்ட இருந்து கைட்லைன்ஸ் வாங்குங்க. அந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் பக்கவாதம் இல்லாமல் இருக்கணும், அதை பற்றி ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணணுங்கிறதுக்காக தான் நம்ம நிறைய வீடியோஸு, எக்ஸசைஸு, அவேர்னஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறோம். நல்லா ஃபாலோ பண்ணுங்க எக்ஸசைஸு. அதுக்கப்புறம் எல்லாருமே யார் யாருக்கெல்லாம் stroke இருக்கோ அவங்களுக்கு ஒரு விஷன் போர்டு கிரியேட் பண்ணுங்க. அந்த விஷன் போர்டில் 3 மாதத்தில் நான் இதுலேருந்து வெளியில் வந்துடணும், ஒரு 6 மாதத்தில் இதுலேருந்து வெளியில் வந்துடணும்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ரூமில் எழுதி வச்சுக்கோங்க. அதை ஒரு பேப்பரில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு டெய்லியும் காலையில் தூங்கி எழுந்திருக்கிறதுலேருந்து மொத்தப்படி நடக்கிறது, போகிற வார டைமில் அவங்க கண்ணில் படும்போது பிரெயினில் அதுக்குண்டான நியூரான்ஸ் நல்லா கிடைக்கும். அதுக்குண்டான நம்ம நோக்கி போகிறதுக்கு, அதாவது வெளியில் வர்றதுக்கு உண்டான வழிமுறைகள் எல்லாமே கிடைக்கும். என்ன விஷயம்னா, ஒரு டார்கெட் வச்சாதான் கண்டிப்பாக அதிலிருந்து வெளியில் வர முடியும். ஸோ யார் யாரெல்லாம் stroke இருக்கோ இதை வச்சு ட்ரை பண்ணுங்கள். இந்த வருஷம் யார் யாரெல்லாம் stroke கில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து பக்கவாதத்துலேருந்து வெளியில் வரணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு விஷனை நோக்கி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வெளியில் வர முடியும். All the best. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you.